ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் Sekar gaming பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் வந்து ஒரு தரமான சிஎஸ் ரேங்க் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து வாய்ஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது. நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு வாய்ஸ் கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? என்ன கா என்ன காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒர்க்குன்றதால நம்மளுக்கு வந்து நம்ம வாய்ஸ் கொடுக்க முடில நம்ம சேனலில். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு மூணு வீடியோவுக்கு வந்து நம்ம வாய்ஸ் கொடுத்துருக்க மாட்டோம், அதனால் இப்போ வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கன் பாக்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்த எம்பி பாட்டி மட்டும் பர்மனெண்ட்டு கிடச்சிருக்கோம், மிச்சம் எதுவுமே பர்மனெண்ட்டு கிடச்சிருக்காது. எல்லா கன்னும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த ஃபேமஸ்ஸு இது ஓப்பன் பண்ணி பார்த்தா பர்மனெண்ட்டு கிடைக்கல. பர்மனெண்ட்டு கிடைக்கலையா? இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பாக்ஸு, அடுத்து இந்த ஏகே கன் பாக்ஸு இதுவும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுவும் ஓப்பன் பண்ணி பார்த்தா இதுவும் பர்மனெண்ட்டு கிடைக்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்பி பாட்டி மட்டும்தான் நம்மளுக்கு பர்மனெண்ட்டாக கிடச்சிருக்கு கன் பாக்ஸில். இப்போ வந்து அந்த கன்று வந்து இப்போ கையில் வைக்கிறோம் பாருங்கள். அந்த எம்பி பாட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எம்பி பாட்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்பி பாட்டி கையில் வைங்களா, கரெக்டாக வச்சுட்டோமா? இப்போ வந்து வச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து வாய்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கும், வயசு ஆகிறதால வயசானதால் கொஞ்சம் வாய்ஸ் மாறி இருக்கும், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஎஸ் ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாச்சு சிஎஸ் ரேங்க் வாடி ப்ளே பண்ணி வீடியோ போட்டு. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம் சிஎஸ் ரேங்கில் ஒன் is four content. அது முறை அது ஸ்கிப் பண்ணாத முழுசாக வந்து பாருங்கள். முழுசாக வந்து பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த வீடியோவுக்கு தான் வாய்ஸ் கொடுத்துருக்கோம். இனிமேல் நம்ம வந்து வாய்ஸ் வந்து கொடுக்க முடியாது, நம்ம ஒர்க்கில் தான் நம்ம கான்ஸ்டன்ஸ் ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம என்ன நான் வந்து என்ன ஒர்க் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் தொழில் பண்ணுறோம், ஓகேங்களா? பைல் ஃபவுண்டேஷன் சைட் இன்ஜினியராக இருக்கேன். அதான் என்னோடய ஒர்க் வந்து. உங்களுக்கு தெரியும், அதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு தெரியுமா தெரியல, அது அது பல சைட் இன்ஜினியர், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலேஜ் முடிச்சுட்டு நம்ம சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அதுவும் சென்னையில். இது சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் வீடியோ வந்து வீடியோவில் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏகே எடுத்திருக்கோம்.
நாம் வந்து ஆப்போனட் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரவுண்டு வின் பண்ணியிருப்பாங்க. அதான் நம்ம டீம் வந்து கேம் நம்ம டீம்மேட் வந்து சரியாக வந்து கேம் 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 ப்ளே பண்ணலை நம்ம டீம்மேட்டு, அதனால் சொதப்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாம் மட்டுமே இப்போ இந்த ரவுண்டில் ஏழு இந்த மேட்ச்சில் வந்து ஏழு ஒம்பது கில்லு அடிச்சிருப்போம். மறக்காமல் இது வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா கரெக்டாக இந்த இடத்துல கவர் ஆகி நேராக போகணும். ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்றுட்டோம். இந்த இடத்துல நின்று உடனே உடனே இப்போ சரியான டேமேஜ் ஒருத்தவனுக்கு மறுபடியும் கன்று மாற்றி அடிப்போம். அப்பயும் ஒன்றும் செட் ஆகலை. இப்போ வந்து கரெக்டாக வந்து இந்த இப்போ இவன் எனிமி வந்து கரெக்டாக இங்கே வந்துடுவான். வந்து என்கிட்ட கரெக்டாக படுத்துருவான். அவனும் மேக வச்சு அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்திட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால் போட்டோமா, வால் போட்டு இப்போ எனிமி வந்து இப்போ எனிமி கவர் ஆகி அங்கே இருப்பான். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு இந்த லூட் பாக்ஸ் லூட் பாக்ஸுக்கு வந்து இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். எம் ஃபோர் எவனை எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணுவேன். இது வந்து கரெக்டாக நான் வந்து அதை அங்கே இருக்க பாருங்க எனிமி, அவனுக்கு நேராக பாம்பு போடலாம் பார்த்தா பாம்பு வந்து எனக்கே சிக்கிருச்சு. அது என் பின்னாடி வீழ்ந்துருச்சு பாம்பு வந்து. இப்போ வந்து பாருங்கள் இந்த இடத்துல சரியான ட்விஸ்ட்டு நடக்கும் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு கிலோவில் நான் கவர் பண்ணி நானே போட்டுக்கிட்டேன். அவனுக்கு வந்து சரியான டேமேஜ். நான் வந்து கீழே குதிச்சிட்டேன். நான் வந்து இப்போ தண்ணியில் கீழே குதிச்சிட்டதால் இப்போ எனிமி ரெண்டு பேருமே தண்ணியில் கீழே குதிச்சிட்டானுவேன். இப்போ வந்து ஒருத்தவங்காலே இப்போ அந்த இடத்துல இன்னும் ஒருத்தவனை அழுத்தி இருக்கணும். அவனை மேலே வர வச்சு இப்போ எப்படி அடிப்பேன் பாருங்கள். இந்த இடத்துல வால் போட்டோமா இப்போ மேலே வருவான் பாருங்க. இப்போ வந்து வந்தனோடனே அழுத்துறா சேகரன் இப்போ வந்து அழுத்த போகிறோம் மேக்க வச்சு. டக்குன்னு வாடா டேய், டக்குன்னு வாடா. இப்போ அழுத்துற அழுத்துற பாருங்க, இவனுக்கு ஒரு சரியான அடி, ட்ரிபிள் டக் டவுன். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து இந்த ரவுண்டில் வந்து ட்ரிபிள் டக் டவுன் அடிச்சிருக்கோம். இப்போ அடுத்த ரவுண்டு வந்துட்டேன். இப்போ வந்து ரவுண்டு ஃபைவ். ஓகேங்களா? ஆப்போனட்டில் வந்து மூணு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து ஒரே ரவுண்டு தான் வின் பண்ணியிருக்கோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எம் ஃபோர் எவனும் மேக் மேக்கு எடுத்திருக்கோம். மேக் மெக்ஸாமன், அதாவது புக் புக் அப்படி சொல்லுவாங்க இந்த கன்று மெக்ஸாமன் எடுத்திருக்கோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பவர் போட்டு இந்த இடத்துல வந்து நேடு குக் பண்ணி போடலாம். பாம்பு புக் பண்ணி போ புக் பண்ணி போட்டால் பாம்பில் வந்து எவனும் சிக்கலை. அடுத்து ஃப்ரீஸாக தூக்கி போடலாம். இப்போ இந்த இடத்துல மூணு பேர் இருப்பானுங்க பாருங்க. கொஞ்சம் கட்டு வாங்கி இப்போ எப்படி டவுன் வைக்க போகிறோம் பாருங்கள். அழுத்துறா சேகர் அழுத்துன வால் போட்டோன்னா இப்போ அந்த இப்போ லாங்கில் இருந்து அடிப்பான் பாருங்கள் எனிமையை. சரியான டேமேஜ் எம் ஃபோர் ஒனில். இப்போ பவரை போட்டு நேராக ரெஸ்ட் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இவனுக்கு சரியான டேமேஜ், சரியான அடி நாக் அவுட்டு. இப்போ வால் போ வால் போட்டு மெடிக்கெட் போடலாம். ஓகேங்களா? லாஸ்ட்டு ஒரு ஒரு எனிமி தான் இருக்கான், அவனையும் நான் தான் அடிப்பேன்.
அவன் இப்போ வந்து இப்போ சுற்றி ரொட்டேட் பண்ணி இப்போ என்ன பண்ணோம்னா கரெக்டாக எனிமி எங்கே இருக்கான்னு பார்க்கணும். எனிமி வந்து பின்னாடி பின்னாடி தான் இருந்திருக்கான் முன்னாடியே. நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணாத நேராக போயிட்டோம். இப்போ இந்த இடத்துல எனிமி வந்து அடித்து இந்த இடத்துல ஒரு ட்ரிபிள் டக் டவுனு இவனையும் அடித்து முடிச்சிடலாம். அடித்து முடித்தோடனே ட்ரிபிள் டக் டவுனா. ஸோ காய்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கீழே ஹீரோ கீழே இருபத்தஞ்சி பாயிண்டில் இருக்கோம் இந்த கேம் பிளே தான். ஓகேங்களா? இப்போ இருபத்தஞ்சி பாயிண்ட்டு எலைட் ஹீரோக்கி. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து மூணாவது ரவுண்டு, அதாவது ஆப்போனெட்லேயே மூணு ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. நம்ம ரெண்டு ரவுண்டு வின் பண்ணிட்டோம். இந்த ரவுண்டில் தான் கொஞ்சம் சொதப்பிடுவேன் பாருங்கள். கரெக்டாக தான் கேம் கரெக்டாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேன். என் டீம்மேட்டை நினச்சிருந்தா அடிச்சிருக்கலாம், ஆனால் சொதப்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம் ஃபோர் ஒன்று மேகு மேகு டபுள் பிஸ்டல் எடுத்திருக்கோம். இந்த இடத்துல கரெக்டாக நேடு வந்து போடுவேன், கரெக்டாக பாம்பு போடுவேன். ஆனால் பாம்பில் வந்து கரெக்டாக சிக்கவே இல்லை எனிமி வந்து. கரெக்டாக இந்த இடத்துல ஃப்ரீசர் போடுவோம், புகை வந்து போடுவேன். புகையிலையும் கரெக்டாக இப்போ இருப்பான் பாருங்க, அவனை அழுத்திடுவான். என் டீம்மேட் வந்து புகையில இருந்தவனை வந்து அழுத்தி பிடிச்சிருவான். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு எனக்கு எனிமி வந்து கரெக்டாக எங்கே வருவான், ஸ்ட்ரெயிட்டில் தான் வருவான் எப்பவுமே. பாருங்கள், சரியான டேமேஜ் அவனுக்கு, சரியான டேமேஜாக. இப்போ இந்த இடத்துல கரெக்டாக கவராகி நிற்கணும். கரெக்டாக கவராகி நின்றுட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ ஸ்ட்ரெயிட்டில் ஒரு எனிமி வருவான், அவனுக்கு சரியான ஹெட்ஷாட்டு. ஓகேங்களா? அவனையும் அடித்து கில்லு முடிச்சிட்டோம். இப்போ இந்த குளோவல்கிட்ட வந்து ஒருத்தன் நல்லா அடி நல்லா தடுமாறிட்டு இருக்கான், அவனையும் பிடிச்சி அழுத்த போகிறோம். அவனையும் பிடிச்சி அழுத்திட்டோமா. ஸோ கைஸ் இப்போ வந்து இவனையும் முடிச்சு விட்டுடலாம். முடிச்சு விட்ட உடனே என்ன பண்ணணும்னா, லாஸ்ட்டு ஒரு எனிமி தான், அவன்கிட்ட தான் இப்போ நம்ம வந்து கேம் வந்து சொதப்ப போகிறோம். அதாவது ஒரு எனிமி கொஞ்சம் நின்று ஆடி இருந்தால் நம்ம ஜெயிச்சிருக்கலாம், மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் தடுமாறிட்டோம். ஓகேங்களா? தடுமாற்றம் தடுமாற்றம் இல்லை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒழிஞ்சிருந்தால் அடிச்சிருவான் எனிமி வந்து. ஒழிஞ்சிருந்து அடிப்பான் பாருங்கள். இந்த இடத்துல தான் இப்போ எனிமி வருவான். இப்போ வருவான் பாருங்கள். நான் எதிர்பார்க்காத விதமாக என்ன அழுத்த அழுத்தினா அப்படியே அழுத்தினோடனே அழுத்துறா சேர்க்கு அடடடா மேட்ச் வந்து விட்டுட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா அது கேம் வந்து விட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்து இப்போ இவனே வந்து ரெண்டு பேர்த்தையுமே முடிச்சிருவான். அவன் வடக்கன்ஸு அவன் டீம்மேட்டை நினச்சி அடிச்சிருக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனால் என் டீம்மேட் வந்து சொதப்பிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா சொதப்பிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ் இந்த மேட்ச் வந்து ஒம்பது கில் அடிச்சிருப்பான். ஒம்பது கில் அடித்து தோந்து போயிருப்பான். அதாவது பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே ஒம்பது கில் அடித்து தோந்து போயிருப்பேன். ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு வந்துட்டேன், அடுத்த மேட்சுக்கு வந்துட்டேன். சாரி அடுத்த அடுத்த மேட்சுக்கு வந்துட்டேன். அடுத்த மேட்ச்சை வந்து பார்த்திங்கன்னா பிஸ்டல் வந்து எடுத்திருக்கோம். நம்ம பிஸ்டல் இந்த சீசன் வந்து மாஸ்டர் வந்து அடிச்சிருவோம். மாஸ்டர் கேம் பிளே வீடியோ வந்து வரும் நம்ம சேனலில், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்த மேட்ச் வந்துட்டோம். அடுத்த மேட்ச்சு ஃபஸ்ட் ரவுண்ட் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் ப வெயிட் பண்ணி அடிப்போம். ஓகேங்களா? நம்ம வந்து மேட்ச் வந்து பிடிக்கணும். அதாவது மேட்ச் வந்து பிடிக்கணும். இந்த இடத்துல வந்து கவர் ஆகி நானே இப்போ பேக் அடித்து வந்துடுவேன். அதாவது பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து எனிமியை பார்க்காத ஷூட் பண்ணாத அப்படியே பின்னாடியே வந்துட்டேன், ஓடி வந்துட்டேன். இப்போ நான் வந்து அடி வாங்கிட்டேன்னா அடி வாங்கிட்டோடனே இப்போ வந்து நம்ம டீம்மேட் தான் ஆடி ஆகணும். நம்ம டீம்மேட் வந்து ஆடுங்க கரெக்டாக விளாடுவாங்களா தெரியல. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீம்மேட்டை அடி வாங்கி விட்டார். இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னத்தில் முடியும், தோல்வியில் தான் முடியும். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தோல்வி தான் முடியும். இந்த இவன் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்னு தெரியல, பிஸ்டலை வச்சு கவர் ஆகியிருக்கான். டீம்மேட்டு கொஞ்சம் இப்படி தான் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா தோந்து போயிட்டோம். டிஃபர்ட், அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து தோந்து போயிட்டோம், டிஃபர்ட்டு. அடுத்த ரவுண்டு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்த ரவுண்டு வந்துட்டோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த ரவுண்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிங்ஃபிஷர் இந்த கன்று தான் எடுத்திருப்போம். இந்த கன்று தான் எடுத்து ஆட போகிறோம். கிங்ஃபிஷர் ரெண்டாவது ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கிங்ஃபிஷர் எடுத்து அடிக்க போகிறோம். நாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிராய சாரி லார்டு உராச்சி மாரோ பண்டல் தான் போட்டு கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். பாம்பு நாக்கு கொண்ட லார்டு உராச்சி மாரோ ரொம்ப கொடூரமானவன். அது வந்து அனிமியில் நீங்கள் பார்த்து இருப்பீங்க, நருட்டோ அனிமியில். ஸோ கைஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கவர் எடுத்து இங்கே நின்றுட்டேன். கவர் எடுத்து கவராகி அடித்து பார்ப்பேன். அப்பயும் வந்து எனிமி வந்து கரெக்டாக சிக்கலை. இப்போ வந்து ஓசி கில்லு. ஓகேங்களா? ஓசி கில்லு அடிக்கிறது ஒரு நியாயமாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். இவ்வளோ நேரம் வாய்ஸ் கொடுக்குறேன், கொஞ்சம் நேரம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ நேரம் வாய்ஸ் கொடுக்குறேன்னா அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து எனிமி அடிப்பான். மேலே கரெக்டாக இன்னும் ஒருத்தன் இருக்கான். சரியான டேமேஜ். அழுத்துறா சேக்கரு சொல்லி அழுத்துனா சரியான டேமேஜ். இப்போ வந்து குளோவல் போட்டான். குளோவல் போட்டு என்ன பண்ணோன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து குளோவலை போட்டான்னா இந்த இடத்துல போன் ஃபயர் போட்டு இங்கே ஸ்டே இங்கே நின்று இருப்பான் பாருங்கள். இவனுக்கு வந்து முடிச்சு விட்டுறலாம். கிங் ஃபிஷர் வச்சு கரெக்டாக வந்து முடிச்சிடலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து வின் பண்ணிட்டோம். நம்ம வந்து ஒரு கிலோ அடிச்சிருக்கோம் அந்த ரவுண்டில். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம நம்ம கூட வந்து ப்ளே பண்ணோம்னா நம்ம மறக்காமல் நம்ம நம்ம ரிக்வஸ்ட்டு, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம யூஐடி வந்து அப்செப்ட் பண்ணிக்கோங்க. நம்ம யூஐடி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கொடுத்துருப்பேன். அதாவது டிஸ்கிரிப்ஷனில் ஒன்று இருக்கும் மேலே, அது மறக்காமல் யூஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம் நம்மள நம்மளை கான்டாக்ட் பண்ணி பேசலாம், மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் எப்போ வேணால் மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், மறப்பா மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வால் போட்டு நேராக ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஆப்போனெட்டில் ஒரு ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க.
நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்கேர் வச்சு சரியான டேமேஜ் அழுத்துறா சேகர்னு சொல்லி அழுத்துனா ரெண்டு பேர் அந்த இடத்துல, ஓகேங்களா. ஆனால் நம்ம ஒருத்தனை மட்டுமே இப்போ வந்து டவுன் வச்சுருவோம். இப்போ வந்து கன்று மாற்றி டவுன் வைப்போம் பாருங்கள். கரெக்டாக டவுன் வச்சிட்டோமா. இப்போ டேமேஜ் கொடுத்துட்டு இன்னும் இன்னும் ரெண்டு பேர் தான் ஆப்போனட்டில். அப்போ இப்போ வந்து நம்ம நேராக ஏற ஆரம்பிச்சிடலாம். ஏற ஆரம்பிச்சிட்டோமா, நேராக ஏற ஆரம்பிச்சிட்டு ஏ ஏற ஆரம்பிச்சிடலாம். ஏற ஆர ஏற ஏறிட்டேன்னா இப்போ வந்து கரெக்டாக மேட்ச் வந்து நம்ம டீம் மட்டும் முடிச்சிட்டாங்க. இந்த ரவுண்டு சாரி இந்த ரவுண்டு வந்து நம்ம டீம் மட்டும் வந்து முடிச்சிட்டாங்க. நாம் வந்து இந்த ரவுண்டில் ஒரு கில் அடிச்சிருக்கோம். ஏகே கேமர் தான் வந்து ரெண்டு கில் அடிச்சிருக்காரு. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு வந்துட்டேன். அடுத்து வந்து நாம் ரெண்டு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். ஆப்போனட்டில் வந்து ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து அடுத்த ரவுண்டு வந்துட்டோம், ஓகேங்களா. நம்ம சேனலில் வந்து full and full C S rank, அதாவது tips and tips tips and tricks இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எப்படி எகிரி எகிரி ஷாட் அடிக்கணும், எப்படி மாஸ்டர் புஷ் பண்ணுறோம், அது எல்லாம் சேனலில் நம்ம சேனலில் வந்து வந்திருக்கோம். மறக்காமல் எல்லா வீடியோ வந்து கரெக்டாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நிறைய வீடியோ இருக்கும், மறக்காமல் நம்ம சேனலில் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ கைஸ், நம்ம சேனல் வந்து ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா. நம்ம சேனலை இப்போ ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இடத்துல பாருங்கள், சரியான டேமேஜ் எல்லாமே மூணு பேர் டீம்மேட்டு ஆப்போனேட்டு டீம்மேட்டு கும்பலாக இருப்பானுவன். ஒருத்தனை நாக்கு வச்சிட்டேன். இந்த இடத்துல நேடு போட்டுருவேன். நேடு போட்டோன்னே இன்னொருத்தவனு நாக்கு, பாம்பு போட்டோன்னே இன்னொருத்தவன் நாக்கு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து இன்னும் ஒரு எனிமி தான் லாஸ்ட்டு ஒரு எனிமி. அவன் எண்ணி அடிக்க வருவான், நான் குளோவால் போட்டுருவேன். நம்ம டீம்மேட்டு இந்த ரவுண்டு வந்து அடிச்சிட்டாங்க. இந்த ரவுண்டு வந்து நம்ம ரெண்டு கில்லு அடிச்சிருக்கோம். ரெண்டு பாம்பில் ஒரு நாக் அவுட்டு, நம்ம ஒரு நாக் அவுட் வச்சோம். ரெண்டு கில்லு அடிச்சிருக்கோமா. ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ரவுண்டு. ஆப்போனேட்டில் வந்து ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து மூணு ரவுண்டு வின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன கன்று எடுக்க போகிறோன்னா, கன் வந்து எடுத்திருக்கோம் எம்பி ஃபைவ், அதாவது எம்பி ஃபைவ் ஸ்கேரு எடுத்திருக்கோம், ஓகேங்களா. இப்போ ஸ்கேரு எடுத்திருக்கோமா, எம்பி ஃபைவ் ஸ்கேரு. இது வந்து இந்த ரவுண்டாவது வந்து நம்ம போய் அடிக்க போகிறோம் பாருங்கள். போய் அடிக்க போகிறோம். எப்படி அடிக்கிறோம் நீங்களே பாருங்கள், ஓகேங்களா. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு சொல்லிட்டு நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். அதாவது எனக்கு ஃபைனல் ரவுண்டு, ஆப்போனேட் டீமில் வந்து இன்னும் ரெண்டு ரவுண்டு வின் பண்ணணும். இப்போ குளோவில் போட்டு நேராக குவைப்பணும். குவைப்பி விட்டு இப்போ நேராக ஏற ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஏறிட்டு ஒன்று இப்போ எனிமி வந்து மேலே தான் இருக்கான். இப்போ மேலே வந்து ஏறி போய் என்ன பண்ணணும்னா எம்பி ஃபைவ் வச்சு அழுத்த போகிறோம். அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்தினா இப்போ கரெக்டாக பாம்பு வந்து போட்டுடலாம். இப்போ இப்போ மேலே வருவோம் பாருங்கள். அழுத்துறா சேகர் அழுத்தின உடனே ஒரு நாக் அவுட்டு. இப்போ வந்து அழுத்தி முடிச்சிட்ட உடனே இப்போ இன்னொருத்தன் வருவான் பாருங்க, அவனுக்கும் சரியான ஹெட்ஷாட்டு ஸ்கேரில் அடி நாக் அவுட் வச்சு விட்டோம். இப்போ வந்து இவனுக்கு டேமேஜ் கொடுத்தல, இவன் கில்லு முடிச்சு விட்டுறலாம், ஓகேங்களா. இப்போ லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் இருப்பான், ஓகேங்களா. ஒரு லாஸ்ட்டு ஒரு எனிமி ஸ்டேட்டில் இருப்பான். அவனுக்கும் ஸ்கேர் வச்சு ஸ்கேர் வச்சு எழுபத்தெட்டு டேமேஜ் பண்ணுவான். இங்கேருந்து பாருங்கள், கரெக்டாக ஹெட்ஷாட் போனது. ஆனால் அவன் கரெக்டாக சிக்கலை.
கரெக்டாக சிக்கலை மண்டை பாருங்கள், கரெக்டாக சிக்கலையா. இப்போ வந்து நம்ம ஏற ஆரம்பிச்சிடலாம். குளோவில் போட்டு குளோவில் போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி இப்போ என்ன பண்ணணும்னா, நேராக நானே இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டேன். அவன் வர மாரி தெரியல, அதனால் இப்போ நானே ஏற ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என் டீம்மேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே நாக் அவுட்டு. இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். நான் மட்டும்தான் இருக்கேன். பூயா அடித்து கொடுக்க போகிறேன் பாருங்கள் எப்படி பூயா அடித்து தரேன்னு. இப்போ இந்த இடத்துல வந்து லூட்டு லூட் பா லூட் பாக்ஸாக லூட் அடிச்சிட்டு இருந்தேன்னா இப்போ வந்து இப்போ ச இப்போ கரெக்டாக உருவம் பாருங்க. எனிமி ஜோன் வந்து நம்ம பக்கம்தான். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம ஏற தேவையில்ல, அவனே ஏற விட்டு அடிக்கலாம். அவன் ஏறனா நாம் ஏறி போய் அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவேன். இப்போ ஃப்ரீசர்லாம் போடுவான், கொஞ்சம் கொஞ்சம் மிரட்டுவான் நம்மளை, அதுக்கு பயப்பட மாட்டான். இப்போ வந்து ஏறி போய் அடிக்க போகிறோம் பாருங்கள். கரெக்டாக பவரை போட்டு அல்ட்ரா அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்து ஒரு தரமான போய் அடிச்சிருக்கோம். ஸோ கைஸ், இந்த மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys.